நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். இலங்கை மின்சார சபை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாறியுள்ள நிலையில் அதன் பணியாளர்களுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவை எதிர்வரும் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு முன்னர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கம் கோரியுள்ளது. இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக முந்தைய நிர்வாகம் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கியிருக்கவில்லை. இலங்கை மின்சார சபை நஷ்டம் அடையவில்லை என்றும் அது லாபத்தில் இயங்கும் நிறுவனம் எனவும் ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னாரிலிருந்து காங்கேசந்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணத்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையில் பலத்த வேகத்தில் வீசக்கூடும். அத்துடன் குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடல் அலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரம் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை மன்னாரிலிருந்து காங்கேசந்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் கடற்தொழில் மற்றும் கடற்பயணங்களை தவிர்க்குமாறு மீனவ சமூகங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை உடனடியாக பதவி நீக்காவிட்டால் எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் அனைத்து பல்கலைக்கழகங்களையும் ஒன்றிணைத்து கூட்டு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கங்களின் சம்மேளனம் தீர்மானித்துள்ளது. குறித்த கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் நேற்று பிற்பகல் ஒன்று கூடியிருந்தனர். அதன்போது ருகுணு பல்கலைக்கழக உபவேந்தரை பதவி நீக்குவதற்காக எதிர்வரும் புதன்கிழமை வரை நிர்வாகத்துக்கு கால அவகாசம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
களனி பதலஹேனவத்த பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களனி போலீஸ் நிலைய அதிகாரிகள் முன்னெடுத்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு 10 பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைதான சந்தேக நபரிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள் 516 கிராமும் 10 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 71.24 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 75.17 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.12 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவின் அம்பலாங்கொடையில் உள்ள வீட்டில் சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக மஹிந்த தேசப்பிரியவின் மனைவி அம்பலாங்கொடை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். 2 எரிவாயு கொள்கலன்கள், ஒரு தொலைக்காட்சி, 2 தங்க நகைகள் மற்றும் 4 கை கடிகாரங்கள் என்பன திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது கொழும்பில் வசித்து வரும் மஹிந்த தேசப்பிரியவும் அவரது மனைவியும் நேற்றைய தினம் அம்பலாங்கொடையில் உள்ள தங்களது வீட்டிற்கு சென்றிருந்த போது இந்த திருட்டு சம்பவம் தொடர்பில் தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனின் சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் அவருக்கு எதிராக CID-யினரிடம் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் இன்னமும் ஆரம்பமாகவில்லை என போலீஸ் பேச்சாளர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் முகநூலில் பதிவு செய்த கருத்து தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் CID-யினரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர் என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்துக்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்தனர். எனினும் விசாரணைகள் ஆரம்பமாகவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு வாரத்திற்குள் நாங்கள் இதனை முழுமையாக ஆராய வேண்டும் என தெரிவித்துள்ள அவர் CID-யின் இயக்குநரிடம் முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளனர். CID-யினர் அடுத்த சில நாட்களில் இது குறித்து தீர்மானிப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
சந்தை விலையில் முட்டை விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த நாட்களில் 35 தொடக்கம் 38 ரூபாவாக குறைக்கப்பட்ட முட்டை தற்போது 40 தொடக்கம் 45 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஒரு முட்டை பண்ணையிலிருந்து சந்தைக்கு மொத்த விலை 30 தொடக்கம் 31 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. சில வியாபாரிகள் முட்டை விலையை உயர்த்தி அதிக விலைக்கு விற்பதாக நுகர்வோர்கள் தெரிவித்துள்ளனர். தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த போது குளவி கொட்டுக்கு இலக்காகி தோட்ட தொழிலாளர்கள் 7 பேர் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை பொகவந்தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெரேசியா தோட்டத்தில் தேயிலை பறித்துக் கொண்டிருந்த பெண் தோட்ட தொழிலாளர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். தாக்குதலில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட 7 பெண்களில் இருவர் வெளி நோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளதாகவும் எஞ்சிய பெண்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பொகவந்தலாவ பிராந்திய வைத்தியசாலையின் மாவட்ட வைத்திய அதிகாரி ASK Jayasuriya தெரிவித்துள்ளார். மத்திய பேரூட்டில் இஸ்ரேல் நடத்திய பாரிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக லெபனான் அதிகாரிகள் கூறுகின்றனர். உள்ளூர் நேரப்படி நேற்று மாலை 4 மணிக்கு முன்னறிவிப்பின்றி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது ஒரு சிரேஷ்ட ஹெஸ்புல்லா அதிகாரியை கொல்லும் முயற்சி என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இடிபாடுகளை அகற்றவும் உடல்களை மீட்கவும் அவசர கால பணியாளர்கள் கனரக இயந்திரங்களை பயன்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்கப்பட்ட உடல் பாகங்கள் மரபணு சோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் 3000 மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணித்துள்ளார். சமையல் எரிவாயு வழங்கும் முக்கிய நிறுவனங்களில் ஒன்றான லாப்ஸ் கேஸுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சம் 7500 மெட்ரிக் டன் LP எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
இந்த மாதத்தின் முதல் 20 நாட்களில் 1,20,961 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளனர். அந்த எண்ணிக்கை 26,717 ஆகும். அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 17,41,676 ஆகும். இந்த நிலையில் கடந்த வருடம் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 14,87,303 என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாளைய தினம் உயர்தர பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பரீட்சை நிலையங்களில் டெங்கு நுளம்புகளை கட்டுப்படுத்தும் நோக்குடன் சுகாதார பிரிவினரால் புகை விசிறும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.